வேறு லெவலில் மாசான அதிர்மையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசேன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம Shanmugam bharani முத்துப்பாண்டி மூணு பேர் சேர்ந்து வைஜெயந்தி கிட்ட வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஓ, நம்ம மேலே சந்தேகப்பட்டு இங்கே வந்திருக்கானா, அப்போனா வெளியில் இவனுக்கு இன்னும் கொஞ்சம் எதிரிங்க இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவனை நம்ம சுத்த விடலான்னு சொல்லிட்டு, ஆமாண்டா நான் தாண்டா காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே சண்முகம் மாட்டுக்கும் டக்குன்னு ஏஞ்சி போக ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துலேருந்து. ஏய், இவகிட்ட பேசுகிறதெல்லாம் வேஸ்ட்டு, வாங்க அப்படின்னு சொல்லும்போது முத்துப்பாண்டி வந்து அப்படியே பின்னாடியே ஓடுறாங்க. பரணியும், என்னல இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்க, அவள் தான் காரணம்னு சொல்கிறாள், நீ உண்மையிலேயே வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அவள் சும்மா வந்து பொய் சொல்லிட்டு நம்மளை சுத்த விட்டுக்கிட்டு இருக்கா, அதை பார்த்தாலே எனக்கு தெரிஞ்சிருச்சு, இந்த விஷயத்துக்கும் இவளுக்கும் எந்த விதத்துலேயும் சம்மந்தம் இல்லை, இது வேற யாரோ ஒரு ஒருத்தவங்க தான் வந்து கனியை கூட்டிகிட்டு போயிருக்காங்கன்னு மட்டும் தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்குங்கிற மாதிரி சண்முகம் வந்து அதிரடியாக வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணலாம் தெரியல. ஆனால் இதுக்கு பின்னாடி யார் இருந்தாலும் சரி அவங்கள இந்த சண்முகம் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சண்முகம், நமக்கு தெரிய வேண்டியது ஒன்றே ஒரு விஷயந்தான், செல்லக்கனி இப்போ எங்கே இருக்கா, அதுக்கு சின்னதாக வந்து ஒரு க்ளூ வந்து கிடைக்கணும், இல்லாட்டி ஒவ்வொரு வீட்டுக்குள்ளே போயெல்லாம் வந்து சோதிச்செல்லாம் பார்க்க முடியாது சண்முகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் சோதிச்சு பார்க்க முடியாது? இங்கே யார் யாரெல்லாம் நமக்கு எதிரியாக இருக்கா? ஒன்று வைஜெயந்தி, அவளுக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் கிடையாதுன்னு சொல்லியாச்சு. இன்னொன்று சவுந்தரபாண்டி, சவுந்தரபாண்டி வந்து மேபி காரணமாக இருக்கலாமா? பாண்டியம்மாவை வந்து கூப்பிட்டு வச்சு விசாரிச்சா தெரிஞ்சிருமோ, பாண்டியம்மா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா, வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் எல்லாத்தையும் வந்து தலைகீழ ஆகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாண்டியம்மாவை தான் நீ இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போயே ஆகணும் போயே ஆகணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இன்றைக்கி என்ன வேணால் நடந்திருக்கலாம், வாங்க வீட்டுக்கு போய் விசாரிப்போம்னு சொல்லிட்டு பாண்டியம்மா மாட்டுக்கும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அச்சச்சோ செல்லக்கனி என்ன ஆச்சுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி புலம்பிக்கிட்டு இருக்கிறப்ப சண்முகமும் பரணியும் வந்துட்டாங்க. அந்த இடத்துல பெரியாத்தா சண்முகமும் பரணியும் இங்கே தான் வந்துகிட்டு இருக்காங்க. அச்சச்சோ அவங்க எதுவும் கண்டுபிடிச்சாங்கன்னா சுழுக்கெடுத்துருவாங்களே, இப்போ நம்ம இங்கேருந்து போகலாமா அப்படின்னு சொல்கிறப்ப யாருமே வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, நான் பெரியத்தாவை விசாரிக்க தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, எங்கே வெளில போகிறீங்க, இங்கேயே வெளில போவேணாம், இங்கேயே உட்காருங்க. ஏண்டாமா நான் வெளியில் போனால் உனக்கு என்னங்கிற மாதிரி பாண்டியம்மா வந்து கேட்டு அப்படியே போகலான்னு பார்க்குறப்ப, இங்கேயே உட்காருங்க, வெயில் அடிக்குது, அது மட்டும் இல்லாமல் இப்போ வெ வெளியில் போய் என்ன பண்ண போகிறீங்கன்னு சொல்லி அப்படியே உட்கார வச்சிடுறாங்க. சண்முகமும் பரணி முத்துப்பாண்டி மூணு பேர் வராங்க. நான் நேரடியாக உன்கிட்ட கேட்குறேன் ரத்னா, உனக்கு ஏதாவது சந்தேகப்படுற அளவுக்கு இங்கே ஏதாவது ஒரு விஷயம் வந்து நடந்துச்சா சொல்லுங்கங்கிற மாதிரி எசக்கிலேருந்து எல்லாரையும் வந்து கூப்பிட்டு விசாரிக்கிறப்ப சண்முகம் பார்க்குறது வேணால் இவங்களை பார்க்குற மாதிரி தெரியலாம், ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் கவனம் எல்லாம் பாண்டியம்மா மேலே தான் இருக்குது. பாண்டியம்மா வந்து லைட்டாக வந்து அச்சப்படுறாங்க, பயப்படுறாங்கங்கிற விஷயத்தெல்லாம் வந்து தெள்ள தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க.
இதுக்கான காரணம் யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சேன், அவன் எவ்வளோ பெரிய இடத்துல எங்கே இருந்தாலும் சரி அவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறாங்க நம்ம சண்முகம்லேருந்து எல்லாரும். அப்போன்னு பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு பாண்டியம்மா வந்ததுக்கப்புறம் தான் இந்த வீட்லேயே இப்படியெல்லாம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது, இதுக்காக தான் இந்த வீட்டுக்கே வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம சண்முகம். இந்த விஷயத்துக்கு உனக்கும் சம்மந்தம் இருக்கா இல்லையா, சொல்ல புரியா இல்லையா? ஐயையோ கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டான், இப்போ நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம்னு தெரியலையே, இப்போ என்ன பண்ணுறது? என்ன இல்லை, நானே வந்து என் தம்பி என்னை துரத்தி விட்டுட்டான்னு சொல்லி இங்கே வந்து அரவணைப்பாக இருந்தா நீங்கள் என்ன இல்லை என் மேலே சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? அப்படி இருந்திருந்தா செல்லக்கனியை நீங்களே ஊருக்கு கூட்டிகிட்டு போயிருக்க வேண்டியதானே? நான் வேணான்னு சொன்னேன், ஓகே அதே தானே ரத்னா, எசக்கி, வீரலட்சுமி எல்லாரும் சொன்னாங்க. அப்போனா நான் பண்ணால் உங்களுக்கு அநியாயமாக தெரியுது, மற்றவங்க செஞ்சால் உங்களுக்கு நியாயமாக தெரியுதா அப்படின்னு சொல்லும்போது, என்ன புத்திசாலித்தனமாக வந்து சமாளிக்கிறியா பெரியாத்தா, மரியாதையாக கேட்குறேன், இந்த விஷயத்தில் உனக்கு பங்கு இருக்கா இல்லையா சொல்லு. ஆனால் இந்த விஷயத்துக்கு பின்னாடி இருக்கிற ஆள் யார் என்ன ஏதுன்னு நான் கண்டுபிடிப்பனா இல்லையான்னு உனக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கிங்க, நான் எப்படியெல்லாம் அடிப்பேன்னு உனக்கே நல்லா தெரியும், பார்த்துக்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அடி வாங்கினது எல்லாத்தையும் வந்து ஞாபகப்படுத்தி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்த உடனே தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல அவங்களுக்கு. அச்சச்சோ என்னடா அது, இவன் என்ன இவ்வளோ வந்து கோவக்காரனாக இருக்கான் போலையே, இனிமேட் நம்ம எப்படி இதை சமாளிக்க போகிறோன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. சண்முகம், நான் என்றைக்குமே உனக்கு ஆதரவாக தான்ப்பா இருக்கேன், அப்படி ஆதரவாக இருந்துரு. ஆனால் எங்கேயாவது டபுள் சைடு கேம் விளாட்றதுக்கு தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சிச்சு, அதுவும் குறிப்பாக கனி விஷயத்தில் நீ விளாண்டுருக்கேன்னு தெரிஞ்சிச்சு, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் எல்லா பொருளையும் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க அந்த இடத்துல. ஏன்டா கோவப்படுற, கோவப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை, சரிப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு பரணி வந்து ஒரு ஐடியா பண்ணுறாங்க. சண்முகமும் ஐடியா பண்ணிட்டு தான் ஆல்ரெடி வந்து பேசிட்டு வந்திருக்காங்க. முத்துப்பாண்டிக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வந்துடுது. ஓ அப்படியா, செல்லக்கனி எங்கே இருக்கா ஏது இருக்கான்னு ஓரளவு துப்பு கிடச்சிருக்கா, ஓகே ஓகே, அவங்க தான் கூட்டிகிட்டு போனாங்களா, இது தெரியாமல் போச்சே, எப்படி எப்படி தாடியெல்லாம் வச்சுருந்தாங்களா அப்படின்னு சொல்லும்போது தான் அச்சச்சோ நம்ம பசங்க தான் கூட்டிகிட்டு போனாங்கன்னு தெரிஞ்சிச்சான்னு சொல்லி பாண்டியம்மாவை சுற்று சுற்றுன்னு சுற்ற விட்றாங்க. அப்போன்னு பார்த்து வீரலட்சுமியை வெளியில் வந்து கூப்பிட்றாங்க. என்னாச்சு, பாண்டியம்மாவோட நடவடிக்கை எல்லாம் யார்கிட்ட ஃபோனில் பேசுகிறா என்ன பண்ணுறாங்கிற விஷயம்லாம் அப்டேட் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும் சரியா. எனக்கு தெரிஞ்சு பாண்டியம்மா மூலியமாக தான் வந்து செல்லக்கண்ணி இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருப்பான்னு நினைக்கிறேன், அதனால தான் பிரச்சனையே. சரிண்ணே நான் பார்த்துக்கிறேன், இதுக்கு பின்னாடி மட்டும் பெரியாத்தா இருந்துச்சு அவளை உண்டுல்ல நான் கேடுறேங்கிற மாதிரி நம்ம வீரலட்சுமி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பெரியாத்தா தான் உங்கள் கூட வரவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க. சூடாமணி வேற சொன்னதாக சொன்னாலே என் தங்கச்சி என் தங்கச்சி எங்கே போயிட போகிறா, இந்த அண்ணன் இங்கே ஆமாம் இருக்கேன், உன்னை தேடி வந்துருவோமா அப்படின்னு சொல்லும்போது அண்ணன் சீக்கிரம் வந்துருண்ணே, உனக்காக தானே நான் இங்கே காத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி நம்ம செல்லக்கண்ணி இங்கே சோகமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இந்த தகவலை முதல்ல நம்ம அந்த இடத்துக்கு வந்து சொல்லிடணுமே, இவங்களுக்கு வேறு என்ன ஆதாரம் கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லவே இல்லையேன்னு சொன்னோன்னே வீரலட்சுமி கிட்ட வந்து கேட்குறாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஏதோ ஒரு ரகசியம் உன்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுவேன். அப்பன்னு பார்த்து பாண்டியம்மா உன்கிட்ட நான் என்ன பேசினேன், என்ன ஆதாரம் ஏதாவது கேட்டான்னு வச்சுக்கிய இந்த தகவலை சொல்லுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரிண்ணே அப்படின்னு சொன்னோன்னே பாண்டியம்மா பக்கத்தில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப என்ன ரகசியம் வந்து பேசிக்கிட்டு இருந்தீங்க, செல்லக்கண்ணிக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுமா, நானும் உனக்கு உதவி பண்ணுறேன், போட்டு வாங்க பார்க்குறியா, அப்போனா நிச்சயம் இதுக்கான காரணம் நீயா இருக்கியான்னு தெரியல பார்க்கலான்னு சொன்னோன்னே ஏதோ வேற ஒரு காரணத்தை வந்து சொல்லிடுறாங்க. அட பாவிங்களா, என்னடா அது, எவ்வளோ நாளாக போட்டு வச்ச திட்டத்தை இப்படி வந்து தவிடுபடி ஆக்குற அளவுக்கு கண்டுபிடிச்சிட்டிங்களா, இனிமேட்டு இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராதே, முதல்ல அவங்களுக்கு வந்து ஃபோன் அடித்து சொல்லிவிட்டு நல்லபடியாக வந்து கல்யாணத்தை பண்ணி வைக்க சொல்லிடணும் அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க போல். நம்ம பாண்டியம்மா வந்து யோசிச்சுட்டு அப்படியே வந்து எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு பின்னாடியே வந்து போயிட்டுருக்காங்க. இது எல்லாத்தையும் தூரத்துலேருந்து வந்து பார்க்குறாங்க. வீரலட்சுமி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நானும் வந்து போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு பாண்டியம்மாவை பின் தொடர்ந்து அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க. கொல்லை பக்கத்துக்கு போயிட்டு அவங்க ஃபோன் அடிக்கிறாங்க. ஏலே ஃபோன் எடுங்கலை அப்படின்னு சொல்கிறப்ப என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப இது எல்லாத்தையும் நம்ம செல்லக்கண்ணியும் அங்கே வந்து கேட்குறாங்க. சண்முகம் வந்துட்டான் அப்படின்னு சொல்லும்போது என்னது சண்முகம் வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம செல்லக்கண்ணிக்கு சந்தோஷம் தாங்கலை. அவன் ஏதோ ஒரு விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிட்டான், இனிமேட் நீங்கள் உஷாராகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்கணும், ஏதாவது ஒரு இடத்துல தப்பு பண்ணனா கூட அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறப்ப யார்கிட்டயோ வந்து அண்ணன் வந்துட்டாங்கங்கிற விஷயத்த வந்து சொல்கிறாங்களே என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப தூரத்துலேருந்து தான் வீரலட்சுமி இது எல்லாம் கேட்குறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம முத்துப்பாண்டிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க சண்முகத்துக்கும். என்ன ஆச்சு? ஆமாம், யார்கிட்டயோ நீ இங்கே வந்துட்டேங்கிற விஷயத்த வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நிச்சயம் இதுக்கு பின்னாடி பாண்டியம்மா தான் இருக்கான்னு என்னால் இப்போ யூகிக்க முடியுது, ஆனால் கொஞ்சம் கவனமாக தான் நம்ம செயல்பட்டாகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து பாத்தியா வீட்டுக்குள்ளே வந்து நம்மளை சுத்த விட்றதுக்கு தான் இவன் இங்கே வந்திருக்காளா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம சண்முகம்லேருந்து எல்லாரும். டேய் எங்கள் அத்தை சத்தியமாக என்றைக்குமே வந்து திருந்தவே திருந்தாதுன்னு மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுதுங்கிற மாதிரி பரணி வந்து யோசிக்கிறாங்க. இப்போதைக்கு யார்கிட்ட ஃபோனில் பேசுகிறாங்க என்ன ஏதுன்னு முத்துப்பாண்டி முதல்ல கண்டுபிடி, நம்ம இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் அங்கே போக போகிறோம் சரியா அப்படின்னு சொல்லி அதிரடியாக மாசா தூளாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம சண்முகம்லேருந்து பரணியிலேருந்து முத்துப்பாண்டி இருல ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுல நான் கண்டுபிடிச்சிட்றேன்னு சொல்லிட்டு பாண்டியம்மா ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு இது எங்கே இருக்குது ஏது இருக்குங்கிற மாதிரி எல்லாம் கேட்குற மாதிரி காட்டி எபிசோடு வந்து சூப்பராக மாசாக வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம்.